உண்மையில வேலை பெற போகிறோம், அப்புறம் நிம்மதியா இருக்கிறேன். இங்க ரெண்டாள் அதுக்கு போ, இதுக்கு போ, அங்க போ, இங்க போன்றது 68 அப்புறம் பொடியலை ஏத்தப்போ எல்லாத்துக்கும் நான்டா எல்லாம் என்ன செய்யறது? உங்களுக்கு இதுதான் மோடி எடுத்தாலும் எல்லாம் ஒரு இது இல்லை. எல்லாத்துக்கும் நானுண்டா நான் என்ன செய்யறது? சும்மா.
அண்ணே, இது சாந்து ஏதாவது?
சாமி கிடக்குது.
ஆ.
தண்ணியை விடு, தண்ணியை விடு.
தண்ணியும்?
தண்ணியை விடு கிடக்கு.
அண்ணே, அதுல இளநீ இருக்கு, புளிந்துட்டு.
இல்ல.
இளநீ இளநீ இதெல்லாம் கிடக்கு. இந்த வந்தா வந்தா வந்தா.
முதலாளி வந்து கத்த பிறகு வேலை செய்ய. இல்ல, இது வந்து வேலை செய்ய பிறகு இல்ல நீங்க.
ஒரு ஒரு
தண்ணி, ஒரு தண்ணி, தண்ணி.
தண்ணியும் தண்ணியும் மண்ணாங்க. சும்மா முதலாளி வேற புறாண்டே ஃபேக் காட்டுறது விளங்கல. ஏ, இப்பதான் இளநீ வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொன்ன நீங்க வருது என்ன?
மற்ற பொடி எனக்கு மூன்று வாங்க, மூண்டா புடுங்க.
மூணு மூணு இளநீ கூட கிடக்கு.
மூன்று புடுங்க, மூண்டா புடுங்க.
ம்.
ஆனா கோம்ப இது உள்ள கோம்ப வைக்க கூடாது. என்ன கலைச்சு விட்டுருவாங்க.
முதலாளியோட இவர் தொல்லை தாங்க இயலாது. பெரிய ஹேரேஜ்.
பயன் பயன் இவனை இளநிக்கு விட்டு நான் இந்த இவன் எங்க போனான்? இந்த நாய் பொஸ்ஸுக்கு வந்து நிக்குதல் பார் போரு. பயன் பயன் டேய்.
ஓமடா மச்சான், நான் பார் பாரு, இதை எடுத்து வச்சுட்டு பார். என்னடா இது? இந்த பக்கம் 7 கிடக்கு, இந்த பக்கம் 9 கிடக்கு. என்ன இது? ஒன்றும் விளங்கல. முதலாளி என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிற ரெண்டு உரை இது. வீட்டுக்காரன் என்ன சொல்றான்னு தெரியல. என்னடா இது? ம். முதலாளிக்கு நாங்கள் வீட்டுக்காரரை கோத்து விடுவோமோ?
சப்பா. ரயனையும் காணலடா. இப்ப இளநிக்கும் போனவன் இவனையும் காணல. ஏன் நான் வேலை செய்யணும்? இன்னும் ஃபோன் பார்ப்போம். வட்டி வேலை ஜோக் பார்த்தா தான் சரி. ம்.
இந்த ஆக்கள் விளையாட்டு காட்டு. இந்த இடம் எனக்கு ஒரு சேட்டை விட்டுன்னு இருக்கணும்.
இந்த பக்கம் 7 கிடக்கு, இஞ்சால 9 கிடக்கு. என்னடா திருப்பி என்னவோ என்ன பாமா என்ன?
சத்தம்டா நைஸ் சத்தம். இருக்கு. ஒரு சிலவனை காணையில. அடே, அங்க ஒருத்தன் நிக்கிறான்டா. டேய், மற்றவனை காணையில. ஆள் வந்து தூணை பிடிச்சிட்டு கதைச்சுட்டு இருக்கா. அப்புறம் இன்றைக்கு நைஸா ஆள்கிட்ட போகணும்.
போறடா போறடா, இந்த இதெல்லாம் நீ புடுங்கிட்டு தானே? போறு போறு, மூன்று புடுங்கி தானே? போறு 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 போறு, கொஞ்சம் போறடா போறடா. அதை உரிச்சி போய் இது வெட்டி போய் வாரன், வெட்டி போய் வாரன். மூன்று குடிப்போம்.
என்ன யோசிக்கிற?
எங்க பஸ் வேலை பழைய நீங்கள் வீட்டுக்காரன் போய் காட்டி நீங்கள் என்ன வேலை பார்த்து இருக்கிறீங்க இங்கே? ஆ? எங்க வேலை பழைய நீங்கள்?
ஏன்டா, என்ன பிரச்சனை?
பாஸ், இஞ்சால 7 தூண் கிடக்கு பாஸ், இஞ்சால 9 தூண் கிடக்குது. எல்லாம் நேர நேர கிடக்கு. ஆனா 7 9க்கு 9 இல்லை வேற ஒண்ணும். என்னண்டு 7 வருது ஒரு பக்கம்? நீங்கள் என்ன பாஸ்? நாங்கெல்லாம் உங்களை
என்ன நீ என்ன பிள்ளை, நான் உனக்கு வேலை பழக்கி விடுறேன், நீ என்ன வேலை பிள்ளை பிடிக்கிறீங்க? ஆ?
பாஸ், நீங்க சொன்னா தான் நாங்க செய்யறோம். நீங்கெல்லாம் குறிச்சு விட்ட நீங்கள்.
அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிடும். நீ எனக்கு வேலை சொல்ல, சரியா? என்ன வேலை எனக்கு என்ன பழக்க போறீங்க? ஆ, நான் சொல்றது நீ செய், சரியா? இங்க
இந்த ஆள் பேசுது என்ன?
அங்க அங்க அந்த மிச்ச கொங்குருட்டு எல்லாம் அப்படி எனக்கு இதை விட்டு நீ இங்க அப்படி இப்படி அப்படி யோசிச்சுட்டு இருக்க என்ன?
அது போஸ், அதுக்கு போடணும் போஸ், அதுக்கெல்லாம் கிடக்குது.
சரி, அதெல்லாம் செய்து போட்டு வந்திருந்து இதுல நிக்கிந்து கதைக்கலாம் தான். நீ என்ன செய்யற இப்ப?
அது போடுவோம் போஸ், பொறுங்க பொறுங்க
என்ன போடுவோம் போடுவோம் இப்படிதான் பேக்காட்டி கொண்டு இருக்கிறது. என்ன விசாரம் வந்து தம்பி, நான் போஸ் சொல்ல இங்க நான் இதெல்லாம் படிச்சுதான் வந்தேன்.
பொறுங்க. ஓம் பாஸ்.
சரி, எனக்கு நீ வேலை செய்யல, நான் சொல்ற பட்சம் இப்போ இந்த கொங்குருட்டை கொண்டு அங்க கொண்டு போடு.
சரி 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 பாஸ், நான் போறேன்.
இந்த வாலி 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 இந்த வாலி போயிடு, வாலி வாலி போயிடு, வாலி போயிடு.
நான்
இந்த கொங்குருட்டை கதி அள்ளி அள்ளி கொண்டு போடு, விளையாடி கொண்டு இருக்குது. எங்க மிச்ச ரெண்டு பேரும்? ஆ, என்ன பேசுறோம்? ரெண்டு ரெண்டு பேரும். ஏய், இங்க இங்க வா. எங்க மற்றது?
அது பாஸ், அங்க ஒருவன் அங்க நிற்கிறான் பாஸ். சரியா பாருங்க. பாஸ் பாஸ், என்ன சொன்னு சொல்லி போடாதீங்கோ. ஆள் அங்க நிற்கு. சத்தம் போடாம போங்க, சத்தம் சத்தம் போடாம போங்க.
இது அண்டையை குடிச்சுனா இது கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருந்தது. அந்த இளநீரும் பரவாயில்ல போலான்றது. டேய் டேய் பொருடா பொருடா, அந்த இளநீலாம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்கு. பொரு, அந்த இளநீ போனால் தான் அதான் டேஸ்ட்டாக இருக்கு. இந்த ஆள் வார கடையில் ஒரு ரெண்டு இளநீயை குடிச்சா தான் சரி. இந்த ஆள் தொடவும் கூடாது. தேங்காய் போல இருக்கேன். Boss, boss.
Boss, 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 boss.
வேலைக்கு வந்தா என்ன இளநீ இளநீ குடிக்கிற?
Boss, boss.
வேலை.
ஏ பாஸ், அது இல்ல பாஸ், பாஸ் இங்க boss, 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 boss.
என்னடா என்னடா என்ன?
பாஸ், அது இளநீ ஒன்று புடுங்க ஒன்று.
டேய், உனக்கு தெரியுமா எவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்துட்டுன்னு தெரியுமா? இந்த வீட்டுக்காரர் எல்லாம் கம்ப்ளைண்ட்.
பாஸ், நான் புடுங்கல பாஸ். நான் புடுங்கல பாஸ்.
யாருல கழிக்கணும்? உள்ள கழிக்கணும்.
அது நான் புடுங்கல பாஸ். அது யாரும் தெரியல.
கழிக்கணும். இது என்ன வேலை? வேலைக்கு வந்து
இளநீ புடுங்கி குடிக்கணும். அது நீங்க ஏன் பாஸ் நீங்க இப்போ வந்தீங்க?
நான் எப்பயும் பெறுவேன். இது எந்த வேலை தரம் நான் எப்பயும் பெறுவேன். நீங்க என்ன வேலை செய்யறது? இப்படி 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 தான் நடக்குது போட ஒவ்வொரு நாளுமா. இந்த அந்த மரத்துல முலானி குறைவா இருக்கு, இந்த மரத்துல முலானி குறைவா இருக்கும். இதுல அண்டை கிடந்த ஒரு குலைய காணு.
அந்த இளநீ மரம் நல்ல டேஸ்ட் அது.
டேஸ்டோ?
ஒரு
இப்ப நீ டேஸ்ட்டை பத்தி இப்ப கதைக்க போற. நான் எனக்கு தான் இப்ப அள்ளி வைக்க போறேன். நீங்க என்ன? டேய், எங்க உண்டு மேத்திரி?
மேஸ்திரி நான் சொன்னேன்னு சொல்லாங்க. அதுல பாருங்க, அங்க ஆள் மாமரத்தை இருக்கிறேன்ட்டு போன் பாக்குறியா? பாத்தீங்களா? ஆள் விளையாட பாத்தீங்களா?
ஒரு ஒரு உனக்கு நீ இருக்கு பொறு வாரம் ஆளை முத பிடிச்சிதான் இருக்கு பாரு.
நான் சொன்னேன்னு சொல்லாங்க.
போற ஒன்று மாட்டி விடுறேன் பாஸ். எங்க இந்த முதலாளி எங்க போனவர் தெரியல. மற்றவன்கிட்ட போனானோ தெரியல.
ஏய், எங்க மற்றவன்?
அதுல போன் பாக்குறான் பாருங்க, போன் பாக்குறான்.
ஏய், என்ன ஒழும்புடா ஒழும்புடா ஒழும்புடா. ஆ? என்ன என்ன அது அது என்று முத ஒழும்பு முத முத ஒழும்பு. என்ன வேலை பாக்குற? ஆ? ஆ?
வேலை.
டேய், என்ன அது? இங்க வா, இங்க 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 வா. உண்டு நடிப்பில்ல வேணா தெரியும். நான் அவையில எல்லாம் பிடிச்சிட்டேன். நீ இங்க வா. நீ ஒரு உன்னை நம்பி இங்க வேலை தரத்துக்கு போட்டா நீ என்ன செய்யற? ஆ? என்ன செய்யற நீ? ஆ? நீ என்ன இந்த பொங்கல் வச்சு வேலை செய்ய நீ என்ன செய்தன்னு இருக்க?
அது ஜோக்கு பாஸ்.
என்ன ஜோக்கு?
இங்க பாருங்க.
இங்க நீ எனக்கு ஒண்ணுமே இல்லை. இங்க இங்க வா.
வடிவேல அடி.
இங்க வா.
வடிவேல அடிக்க தானே.
அதெல்லாம் தேவையில்லை. இஞ்சி இஞ்சி வா. உனக்கு என்ன சொன்னான்? இஞ்சி வா. அங்க டேய், அங்க கொங்குருக்கு அங்க போட்டபடிடாக்கு. இங்க தட்டு கழுவேற. இங்க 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 வா. இங்க இங்க வா. இதை அப்படி இத என்ன என்ன என்ன?
கழுவுறாங்க. இருக்குதானே, கழுவுவோம்
நேரம் இருக்காதுன்னு சொல்லு. இதெல்லாம் அப்படி இருக்க, நீ போன் பார்த்துட்டு இருக்க.
நீங்க அது சரி, எனக்கு சம்பளம் தந்துடுங்க.
எப்ப டேய்
சம்பளத்தை தாங்க தாங்க பாஸ்.
வேலை முடிஞ்ச ஐயோட உனக்கு சம்பளம் தருவேன், நீ அதை பற்றி கதைக்க கூடாது.
நீங்க நேற்றைய சம்பளம் தெரியல, வீட்டுல அடி.
எங்க
சம்பளம் இல்லாம போனா வீட்டுல அடி. சம்பளம் தாரீங்களோ இல்லையோ? நீங்க தாரீங்களா சம்பளம்? நான் வேற இடத்துக்கு போயிட்டு வந்தேன் தானே. சம்பளம் தர்றீங்க இல்ல? நீ ஒரு மனுஷனே, என்ன
டேய்
ஏன் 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 என்ன ஏன் என்ன என்ன உங்களுக்கு நான் என்ன தூரம் செய்தேன்?
மாட்டி மாட்டி விட்டுற பாத்தியா? மாட்டி விட்டேன். நாளைக்கு வா, உனக்கு செய்யறேன் வேலை.
ஏன் என்ன செய்யறேன்?
சரி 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 சரி, சண்டை பிடிக்காம சண்டை.
வா வா அண்ணே, நான் உங்களை மாட்டினேன்.
சரி டேய் கதையை பாரு, கதை. இங்க இங்க வா. வேலைக்கு வேலைக்கு
இந்த ஆள் இந்த அளவு
நீங்கள் அன்றைக்கு என்ன மாட்டினீங்க?
டேய் வேலைக்கு
நீ
நீங்கள் என்ன அண்டைய மாட்டினீங்க?
வந்தா
இந்த ஆள்லாம் ஒரு மனுஷன், இந்த அளவு
டேய் என்ன ஒரு பஸ்ஸை பார்த்து இப்படியா கதைக்கிற?
நீங்கள் என்ன அண்டைய மாட்டினீங்க? நீங்க என்ன அண்டைய மாட்டினீங்க?
ஆ டேய்
நானு
அதுல விடு.
டேய்
சரியா?
என்ன போங்க, நீங்க விடுங்கன்னு சொல்றீங்க.
பஸ்ஸை பார்த்து என்ன நீ கதைக்கிற?
சரி, அதை விடுங்க.
சரி நீ கதையை பாரு, கதையை பாரு, கதை கதை கதையை கதையை பாரு.
சொல்லுங்க.
இப்போ என்ன நீ என்ன சம்பளத்தை பற்றி கதைக்கிற?
அது சம்பளம் தரையில தானே. சம்பளம் தாரீங்களோ இல்லையோ?
என்ன தெரியும் சம்பளம் தெரியும் தானே உனக்கு? புரியும் என்ன
அது
பஸ் பஸ்
என்ன எது எது
அது
பஸ்
எது
அண்டை அது
எது ஏது என்னடா?
இவன் என்னடா அது இது அது
எது
அதை சொல்லி விடுவோம்.
டேய் டேய்
எது
அதை போய் மாட்டி விட்டுருவோம்.
இங்க இங்க அவனுக்கு
எது அதையோ
அதுதான் அதுதான்
அவனுக்கு அவனுக்கு இல்ல. நீ என்ன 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 போன இந்த தம்பி நான் சும்மா உன்ன இது இங்க நீ போன் பாரு தான் சரி. நீ அவங்கள வச்சு வடைய வேலை செய் செய்வோம்.
அப்படிதான்.
நான் என்ன சொல்றேன் இது அவங்கள வச்சு நீ வேலை செஞ்சு நான் உன்ன வந்தா தான் உங்களை காட்டி தந்தவன் தெரியும். இப்படி வேலை தெரியும்.
பார்
நீ சரி அது என்ன தெரியும். நீ எங்க
சரி, அங்க தனியா
நீ அதை பெரிய
முதலாளி முதலாளி முதலாளி
காயிரு.
அது அதை
அண்டைய சம்பளம் என்னக்கும் தரணும். அவன் அந்த கதை சொல்லி போட்டான்.
எந்த கதை அது என்னடா நீ அவனுக்கும் சொல்லி போட்டுக்கிறா.
அந்த அது அவன் சொல்லி போட்டான். நீங்கள் எந்த சம்பளத்தையும் சேர்த்து தரணும்.
நீ என்னடா அவனுக்கும் சொல்லி போட்டு அப்ப எதுடா சொல்லி?
அது சொல்லல, அது சொல்லல, அது தனியா காய் ரெண்டு
அப்ப
அவன் சொல்லி போட்டான்.
பேரும்.
நீங்கள் எந்த சம்பளம் தரத்தான் வேணும்.
என்னடா நீ என்ன அடே நீ பாத்து ஆ டேய் என்ன அடே.
அவன் என்ன மாட்டி விடுறான், நான் அது சொல்லல. சரி சரி, உட்காந்து நான் வாங்க.